Ilakkiya சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, கார்த்திக்கு இப்போ சந்தேகம் வந்துருச்சு. எஸ்எஸ்கே ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, அதனால தான் எஸ்எஸ்கேவை இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே அவரே பேசின விஷயங்களை இப்போ இலக்கியா போலீஸில் ஒப்படைச்சிருக்காங்களே, அப்போ இதில் எஸ்எஸ்கே என்ன பண்ணாரு? எதுக்காக எஸ்எஸ்கே உண்மையை ஒத்துக்கிட்டாரு? எஸ்எஸ்கே பொய் சொல்ல வாய்ப்பு இல்லை, அப்போ எஸ்எஸ்கே தான் என்ன கடத்தினாரா? ஒண்ணுமே புரியலன்னு கார்த்தி பயங்கர குழப்பத்தோட நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி சண்டை போடுறாங்க. அப்போ அஞ்சலி குறுக்க பூந்து, என்ன கார்த்தி சும்மா கிளம்புறேன் கிளம்புறானா எங்க போற? உனக்கு ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு சொல்லு பார்க்கலாம். ஏற்கனவே இலக்கியாவும் கௌதமும் சொத்தெல்லாம் புடுங்கிக்கிட்டாங்க, இப்போ சொத்து எல்லாமே அவங்க பேர்ல இருக்கு, நீ எங்க போவ சொல்லு கார்த்தி? இங்க நீ எவ்வளவு மரியாதையா இருக்க, ஆனா அங்க போனா அந்த மரியாதை உனக்கு கிடைக்குமா? அங்க உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. உன்னையும் மதிக்கலைன்னா என்ன யாரும் மதிப்பாங்க? நீ வேணா போறதுனா போ கார்த்தி, எனக்கு அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் நம்பிக்கை இருக்கு, நான் எங்கேயும் வரல அப்படின்னு அஞ்சலி சொல்லிடுறாங்க. கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல. கார்த்தி அதுக்கப்புறம் யோசிச்சு பாக்குறாரு. அஞ்சலி சொல்ற மாதிரி நம்மளை யாரு மதிக்கிறா? அந்த வீட்டுல யாருமே மதிக்கல, அவங்க எல்லாருக்குமே சொத்து தானே முக்கியம்னு சொல்லி நம்மளை துரத்தி விட்டாங்க, அதனால நாமளும் இங்கே இருந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அமைதியா இருந்துடுறாரு. கார்த்திக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஒண்ணுமே புரியல. கார்த்தி பய குழப்பத்தோட இருக்காங்க. ஆனா நம்ம இலக்கியா கரெக்டா கணிச்சிடறாங்க, கார்த்தியால இப்போதைக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம குழப்பத்தோட இருப்பான் அப்படின்னு. ஆனா கௌதம் சொல்றாரு, இல்ல இலக்கியா, கண்டிப்பா கார்த்தி இந்நேரத்துக்கு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பான். கார்த்திக்கு இந்நேரம் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கும், நீ வேணா பாரேன், கார்த்தியே மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கு வரதான் போறான் அப்படின்னு கௌதம் சொல்லுவாரு. ஆனா இலக்கியா கரெக்டா சொல்லுவாங்க, இல்ல கௌதம், அப்படி நடக்க கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. என்ன இலக்கியா சொல்ற? ஆமா கௌதம், நீங்க வேணா பாருங்களேன், கார்த்தி குழப்பத்தோட அடுத்து என்ன பண்ணு தெரியாம முடிச்சிட்டு இருப்பாரு. அவருக்கு மட்டும் நாம கரெக்டா என்ன நடக்கணும் அப்படிங்கிறத புரிய வச்சோம்னா கண்டிப்பா கார்த்தி புரிஞ்சுப்பாரு. அது வரைக்கும் கார்த்தியால எதையும் யோசிக்க முடியாது, அஞ்சலி யோசிக்க விட மாட்டா கௌதம் அப்படின்னு நம்ம இலக்கியா சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்றது இலக்கியா இப்போ? ஒண்ணுல கௌதம், நாம ரெண்டு பேரும் கிளம்பி நேரா கார்த்தியை பார்க்க போலாம். கண்டிப்பா கார்த்தி குழப்பத்துல இருந்தா அவர் எப்படியும் உங்க ஆபீஸ்க்கு பக்கத்துல ஒரு பார்க் இருக்கும்ல, ஆமா அங்கதான் போவாரு, எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இலக்கியா சொல்ற? ஆமா கௌதம், நானும் ஜானகியத்தை கூட ரெண்டு வாட்டி கார்த்தி இந்த மாதிரி அப்செட் ஆகும்போது அங்கதான் பார்த்துருக்கோம், அங்கதான் போய் உட்காந்துருப்பாரு. நாம அங்க போயிட்டு உண்மையிலேயே கார்த்திக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்த்து வச்சோம்னா கண்டிப்பா கார்த்தி புரிஞ்சுப்பான் கௌதம். விடு இலக்கியா, அப்படிலாம் அவனுக்கு புரிய வச்சு இங்க ஒன்றும் பண்ண போறதில்ல. அவன் இப்படிதான் எப்போதுமே எதையுமே புரிஞ்சுக்க தெரியாது அவனுக்கு, இப்படிதான் லூசு மாதிரி அவன் நினைக்கிறதெல்லாம் கரெக்டாக நினைச்சிட்டு இருப்பான். விடு இலக்கியா, அதை புரிய வைக்க நமக்கு அவசியமும் இல்லை. என்ன கௌதம் சொல்றீங்க?
புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லைன்னா எப்படி? அப்ப கார்த்திக் என்ன இருந்தாலும் பரவாயில்லையா? ஏன் கௌதம், உங்களுக்கு தெரியாதா? எஸ்எஸ்கே இப்போ ஜெயிலில் இருக்காரு. அடுத்து கோர்ட்ல ஒப்படைக்கும் போது கார்த்தி தான் அந்த இடத்துல முக்கியமான சாட்சியா இருக்க போறாங்க. கார்த்தி மட்டும் எஸ்எஸ்கேக்கு ஆதரவா சாட்சி சொன்னா நாம கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிடாதா? சொல்லுங்க கௌதம், பரவாயில்லையா? அது மட்டும் இல்ல, ஒருவேளை கார்த்தி நமக்கு ஃபேவரா மாறினார்னா கண்டிப்பா அந்த எஸ்எஸ்கே தாட்சாயணி ரெண்டு பேரும் கார்த்தியை ஏதாவது பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு கௌதம். நான் சொல்றதை கேளுங்க, நாம இமிடியேட்டா கார்த்தியை போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி இங்க கௌதம் இலக்கியாவும் கிளம்பி கார்த்தியை பார்க்க போறாங்க. போற வழியிலேயே கார்த்தி பார்த்தா அந்த ஆபீஸுக்கு பக்கத்துல இருக்க ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்காரு. இதை யோசிச்சுக்கிட்டு இலக்கியா கரெக்டா பார்த்துட்டு, கௌதம் அங்க பாருங்க கார்த்தி அப்படின்னு சொல்ல, கார்த்தி பொறுமையா நடந்து அந்த பார்க்குக்கு தான் போறான். அதை பார்த்தோன்னே இலக்கியா கௌதம் ரெண்டு பேரும் பார்க்க போறாங்க. போயிட்டு கார்த்தியை பாக்குறாங்க. கார்த்தி உடனே டக்குன்னு கோவப்படுறான். உங்களை யார் இங்க வர சொன்னது? உங்களால தான் எனக்கு இப்போ நிம்மதி இல்லாம போச்சு. நான் உண்டு என் வேலை உண்டு இருந்தேன். ஆனா நீங்க சம்மந்தமே இல்லாம ஏதோ பிரச்சனையை உண்டு பண்ணி இப்போ என் நிம்மதியை கெடுத்துட்டீங்க. இன்னும் உங்களுக்கு என்னதான் வேணும்? இன்னும் என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கார்த்தி கௌதம் மட்டும் இலக்கியான்னு சண்டை போடுறான். அப்போ கௌதம் சொல்றாரு, இங்க பாரு கார்த்தி, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? உன்னை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்கே தான் குற்றவாளின்னு உன்னால ஏத்துக்க முடியல. ஏன்னா நேத்தி வந்து எஸ்எஸ்கே முக்கியமா போயிட்டான், உன் அண்ணன் நான் உனக்கு முக்கியம் இல்லாம போயிட்டேன், அவ்வளவுதானே? சரிடா, நீ சொல்றது எல்லாம் ஓகே தான்டா. இப்போ எஸ்எஸ்கே அவன் வாயாலேயே நான் தான் உனக்கு கடத்தணும்னு சொல்லியிருக்கான். ஆனா நீ அதையும் நம்ப மாட்ட. உன்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் கடத்தணும்னு சொல்றல. சரி, நான் என்ன சொல்றேன், நான் தானே உன்னை கடத்தினேன், அதுவும் ஆளுங்களை வச்சு கடத்தணும்லடா. உன்னால அதுக்கு என்னடா ஆதாரம் இருக்குன்னு அதை யோசிச்சு பாத்தியா? அப்போ நான் வந்து ஆளுங்களை வச்சு உன்னை கடத்தினல, ஏன் குறிப்பா அந்த நாகு எடுத்துக்க, நாகோடைய போனை செக் பண்ணியா? நாகு போன் அவங்க மனைவிட்டு தான் இருக்கு. நீ வேணா வாடா, அவங்க போனை வாங்கி செக் பண்ணி பாரு. அதுல என் நம்பர் எத்தனை வாட்டி போயிருக்கு, இலக்கிய நம்பர் எத்தனை வாட்டி போயிருக்கு, அந்த எஸ்எஸ்கே நம்பர் எத்தனை வாட்டி போயிருக்குன்னு நீ வந்து செக் பண்ணடா. அட்லீஸ்ட் அப்பயாச்சும் புரிஞ்சுப்பியா உன்னை கடத்த சொன்னது யாருன்னு சொல்லிட்டு சொல்லு கார்த்தி அப்படிங்க. கார்த்தி உடனே ஏற்கனவே குழப்பத்துல இருக்கான் கார்த்தி. இப்போ கௌதம் சொன்னது கார்த்திக்கு லைட்டா யோசிக்க தோணுது. என்ன கார்த்தி, நீ யோசிக்கிறத பார்த்தா உனக்கு இன்னும் சந்தேகம் போல, அப்படிதானே? சரிவா போலாம் அப்படின்னு கார்த்தியை வலுக்கட்டாயமா கௌதம் இலக்கியம் கூட்டிட்டு நேரா நாகுவோடைய வீட்டுக்கு போறாங்க. அங்க நாகு மனைவி இருக்காங்க. நாகு மனைவியை பார்த்துட்டு இலக்கியா உடனே நாகுடைய போன் இருக்குன்னு கேட்கறாங்க. இங்கேதான் மேடம் இருக்கு, ஆனா சார்ஜ் போடல அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த போன் எடுத்து சார்ஜ் போடுறாங்க. சார்ஜ் போடுறதும் ஆன் ஆகுது. ஆன் ஆன உடனே அதை பாஸ்வேர்டு போட்டிருக்கு. உடனே நாகு மனைவி இந்த பாஸ்வேர்டு எடுக்கிறாங்க. எடுத்த உடனே கௌதம், கார்த்தி இங்க வா, இந்த ஃபோன் நீயே ஓப்பன் பண்ணி பாரு, நான் ஓப்பன் பண்ணா அப்புறம் அதுல ஏதாவது பண்ணிட்டேன்னு சொல்லுவேன், நீயே ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ணி நாகுடைய ஃபோன் நம்பரை கால் ஹிஸ்டரி செக் பண்ணி பாரு. அதுல என் நம்பரோ இலக்கிய நம்பரோ இல்லை எஸ்எஸ்கே நம்பரோ ஏன் அஞ்சலி தாட்சாயணி யார் நம்பர் வந்திருக்குன்னு பாரு கார்த்தி அப்படின்னு சொல்ல உடனே கார்த்தி சந்தேகத்தோட வாங்கி பார்க்குறான். பார்க்கும்போது ஒரு 5-6 நாள் வரைக்கும் எந்த ஃபோனுமே போடல. ஏன்னா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் இருந்துச்சு இல்லையா? அதுக்கு முன்னாடி இலக்கிய நம்பர் தான் போயிருக்கு. உடனே கார்த்தி, இங்கே பாருங்க, என்னமோ பேசுனீங்க, நீங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு இலக்கியா நம்பர் தான் அதில் இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே நம்ம இலக்கியா சொல்றாங்க, ஐயோ கார்த்தி, அது நாகு நல்லவனா மாறினதுனால நீ வேணா இந்த குழந்தைய கேட்டு பாரு, இந்த குழந்தையோட உயிரை நான் காப்பாத்தினேன், அதனால தான் நாகு நல்லவனா மாறினாரு, அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் சொன்னாரு, இன்னும் முன்னாடி போய் பாரு அப்படின்னு சொல்ல கார்த்தி பொறுமையா முன்னாடி போறாங்க. முன்னாடி போனா கரெக்டா ஒரு 2-3 நாள் தான் நாகு இலக்கியா கூட இருந்தாங்க. அதுக்கடையில் 2-3 நாள் வரைக்கும் எந்த ஒரு ஃபோனும் இல்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தா ஃபுல்லா எஸ்எஸ்கே நம்பர் தான் கார்த்திக்கு தெரியுது. அப்போ எஸ்எஸ்கே தான் ஃபுல்லா பேசியிருக்காரா அப்படின்னு கார்த்தி ஷாக் ஆகுறான். உடனே கார்த்திக்கு சந்தேகம் வந்து நாகுடைய ஃபோன்பேவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன்பே ஓப்பன் பண்ணி பார்த்தா எஸ்எஸ்கேடைய அக்கௌண்ட்லேருந்து நாகு அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அதை பார்த்த உடனே கார்த்திக்கு சமதிர்ச்சி. கௌதம் உடனே, என்ன கார்த்தி ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட, மூஞ்சி தான் ஒரு மாதிரி இருக்கு, என்ன இன்னும் உனக்கு சந்தேகம் போலியா அப்படின்னு கேட்க உடனே இலக்கியா ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தா எஸ்எஸ்கே அக்கௌண்ட்லேருந்து நாகு அக்கௌண்ட்டுக்கு கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே இலக்கியா சொல்கிறாங்க, பாத்தியா கார்த்தி, இப்பயாச்சும் உனக்கு புரியுதா, நாங்களும் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கன்ட்டு, உன்னை கடத்துனது உண்மையாகவே அந்த எஸ்எஸ்கே தான், நாங்கள் உன்னை காப்பாற்றிருக்கோம் கார்த்தி, உன்னை இப்போ வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கோம், ஆனால் நீ அதை புரிஞ்சுக்க மாட்ற கார்த்தி அப்படின்னு சொல்லி இலக்கியா சொல்கிறாங்க. ஒரு செகண்ட் யோசிச்ச கார்த்தி டக்குன்னு கௌதம் காலையும் இலக்கியா காலையும் விழுந்து, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க அண்ணே, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, நான் மிகப்பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன், எல்லா தப்பையும் என் மேலே தான் இருக்கு, நான் தான் எது சரி எது கெட்டதுன்னு சரியா புரிஞ்சுக்க தெரியாத பாவியா இருந்திருக்கேன், எதையுமே புரிஞ்சுக்காம உங்களை போய் நான் எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்கேன், கஷ்டப்படுத்திருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க அண்ணி அப்படின்னு கார்த்தி பயங்கரமா அழுகுறான். உடனே கௌதம், விட்ரா, இப்பயாச்சும் புரிஞ்சுக்கிட்டியே, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு விடு அப்படின்னு சொல்ல உடனே கார்த்தி, இல்லைண்ணே இது அப்படியே விட்டுட்டா செட் ஆகாது, நீங்க போங்கண்ணே, நான் கிளம்பி வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்ல, டேய் நீ என்ன லூசாடா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இன்னும் வீட்டுக்கு போறேன்னு சொல்ற? இல்லைண்ணே இப்போ நான் உன் கூட வந்துட்டேன்னா எல்லாம் வேஸ்டா போயிடும், நான் அங்கேயே போறேன், எப்படியும் அஞ்சலி தாச்சாயெல்லாம் என்னை எப்படியாவது பிரைன் வாஷ் பண்ணி எஸ்எஸ்கேவுக்கு ஆதரவா சாட்சி சொல்ல சொல்லுவாங்க, நாளைக்கு கோர்ட்ல வந்து நான் சொல்லப்படுற சாட்சி தான் இந்த கேஸையே ஒட்டுமொத்தமா திசை திருப்ப போகுது, அதனால நான் கோர்ட்ல வந்து சாட்சி சொல்ற வரைக்கும் நான் அங்கேயே இருக்கேன், அப்பதான் அவங்க வேற என்ன பிளான் பண்ணாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியும், எதா இருந்தாலும் நாம நாளைக்கு கோர்ட்ல பார்த்துலானே, இதுக்கு மேலே என்னை யாராலும் ஏமாற்ற முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி இலக்கியாவையும் கௌதமியும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. கார்த்தி இது வரைக்கும் அந்த எஸ்எஸ்கே நமக்கு பண்ண துரோகத்துக்கு நாளைக்கு அவனுக்கு சரியான தண்டனையை வாங்கி தரணும் அப்படின்னு கார்த்தி முடிவு பண்றான்.